minkaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது 30 வயதில் உடல் எடையை சுலபமாக குறைக்க உகந்த பானம் எது என்பது பற்றி பார்க்கலாம். சியா விதைகள். ஆம், சியா விதைகளை நீரில் ஊற வைத்து அருந்துவதால் உடலில் ஏற்படும் பலன்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். உடல் எடையை குறைக்க நீரில் ஊற வைத்த சியா விதைகள் எப்படி நன்மை பயக்கிறது என்பதை பற்றியும் பார்க்கலாம். சியா விதைகளில் வைட்டமின்கள் B, B2 மற்றும் B3, calcium, phosphorus, magnesium, manganese, துத்தநாகம், தாமிரம் மற்றும் பொட்டாசியம் ஆகியவை இதில் இருக்கிறது. எப்போது அருந்த வேண்டும்? சியா விதை பானத்தை எப்போது அருந்த வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். சியா விதைகளை இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் சியா விதை தண்ணீரை முதலில் குடிக்கவும். இதில் அதிக நார்ச்சத்து மற்றும் குறைந்த கலோரி இருக்கிறது. இது வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து மற்றும் உடல் எடையை குறைக்க செய்யவும் உதவுகிறது. சியா விதைகளை தினமும் காலையில் குடித்து வந்தால் அது உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க மிகவும் உதவுகிறது. உடல் எடையை குறைக்க 30 வயதில் இருக்கும் பெண்கள் தொடர்ந்து 30 நாட்களுக்கு வெறும் வயிற்றில் சியா நீரை குடித்து வரவும். சியா விதை தண்ணீரை குடிப்பதன் மூலம் உங்கள் செரிமான அமைப்பு நல்ல பயனடையும். இந்த விதைகளில் போதுமான அளவு நார்ச்சத்துக்கள் இருக்கிறது. இது உடலில் தொப்பை விழாமலும் இருக்கிறது, தொப்பை விழாமலும் தடுக்க செய்கிறது. நேயர்களை, மீண்டும் அடுத்த பயனுள்ள மருத்துவ குறிப்பில் உங்களை சந்திக்க இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.